இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள், லைக் கொடுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
இதை நான் முழுமையாக மறக்கிறேன் மறுக்கிறேன். இது மேலே நடவடிக்கை எடுப்போம். நீங்கள்லாம் வந்து இதை வந்து இங்கே பொறுமையாக கேட்டதுக்காக நன்றி தெரிவிச்சுக்கிறேன். radharavi அவர்களை பேச அழைக்கிறேன்.
இங்கே கூடியிருக்கும் என் குடும்பத்தை சேர்ந்தவர்களே, என்னை இங்கே வர வேண்டும் என்று அழைத்தபோது சகோதரர் தியாகராஜனுக்கு நான் ஆறுதல் சொன்னேன். இதுவும் ஒரு இள வீட்டில் ஆறுதல் சொல்கிற மாதிரி இருக்கு. நான் சொன்னேன், தியாக இதுக்கெல்லாம் ஒன்றுமே வருத்தப்படாதீங்க. வருத்தப்பட மாட்டேன். ஏன்னா நான் உண்மையிலே நான் சொல்கிறேன். இப்போ கூட சகோதரர் வராகி பேசும்போது radharavi போன்றவர்கள் என்னை சொன்ன ஆளை காணோம். இப்போ அன்னைக்கு இங்கே தான் பேசினேன், அன்னையோட முடிஞ்சுது. அதே மாதிரி இப்போ சகோதரர் வராகி அவர்கள் ஆரம்பிச்சிருக்காரு பாருங்க, அவர் வாழ்த்து சொல்லணும்னு எழுதியிருந்தால் கரெக்டாக அவரே பார்த்தேங்க. அதே மாதிரி காந்தி அவர்கள் வந்திருக்கிறாருன்னா, ரவீன்காந்த் வந்திருக்காருன்னா அந்த இயக்குனரை நான் பாராட்டுகிறேன். ஏன்னா is is also என்ன ஒரு கவுன்சிலர் இருக்கார், ஒரு பொறுப்பில் இருக்கார், அவங்களாம் வந்திருக்காங்க, ஆனந்த் இருக்காங்க. மற்றும் எனக்கு தெரிஞ்ச நிறைய பத்திரிகையாளங்க இருக்காங்க இங்கே. நாங்கள் வேடிக்கையாக பேசின காலங்கள்லாம் போய் இப்போ பேசுகிறதுக்கு யோசிக்க ஆரம்பிச்சிட்டோம். இல்லை மணின்னா எதுக்கு சொல்கிறேன்னா, என்ன மணின்னு ஒரு வாட்டி வந்து கேட்டார், அப்போலாம் ரொம்ப பிஸியாக நடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் பிஸியாக நடிச்சுக்கிட்டு இருந்தால் கூட ஒரே ரூம்குள்ளே தான் உட்காந்துருப்போம். நான், விஜிமா, சந்திரசேகர், பாண்டியன், எஸ் எஸ் சந்திரன், எல்லோரும் காந்தி மதிக்கா எல்லோரும் உட்காந்துருப்போம். அப்போ ம மணின்னெல்லாம் நம்ம குடும்பம் மாதிரி. அப்போ வந்தார். அப்போ தேவியில் இருந்தார் நினைக்கிறேன். டேய் செகண்ட் ஸ்டாண்டர்ட் என்னடா செய்வீங்கன்னு கேட்டார். ஞாபகம் என்ன அப்படின்னு சொன்னேன், நான் இது இது செய்வேன். ஏன் என்ன விஷயம் கேட்டேன். அப்படியே போட்டான்னு போடு சொன்னேன். அப்படியே போட்டார். பட் எதுக்கு சொல்கிறேன்னா, அவ்வளோ நாங்கள் குடும்பமாக பழகியது. ஏன்னா பத்திரிக்கையாளர்கள் நான் உண்மையை சொல்கிறேன். இதே இப்போ நம்ம தந்தி டிவி பேரை சொல்லி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இந்த தந்தியர் எங்கள் சிவந்தியாரை பற்றி, சிவந்தி ஆதித்தனாரை பற்றி, சீபா ஆதித்தனாரை பற்றி தவறாக ஒரு பத்திரிகையில் சொல்லிவிட்டார்கள். அதுக்கு உடனே ஒரு பெரிய ஊர்வலம் போனோம். ஆனால் அதுக்கு தலைமை தாங்கினது யாராக இருந்தாலும் இந்த நாங்கள் விஜிமாவும் நானும் சகோதரர் பாண்டியன், வாகை சந்திரசேகர், எஸ் எஸ் சந்திரன், தியாகு போன்றவர்கள்லாம் நாங்கள்லாம் பெரிய ஊர்வலமாக போய் ஐயாவுடைய சிலையிலிருந்து போய் ஒரு சின்ன ஆர்ப்பாட்டம் பண்ணோம். அது அந்த பத்திரிகைக்கு விரோதமாக அல்ல. அது சிபிஆர் பற்றி அவர் பற்றி சீபா ஆதித்தனாரை பற்றி தவறாக சொன்னதற்காக ஒரே வரியில தப்பான வார்த்தை அது.
அதற்கு அப்போ போனதுக்கு இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் போராடுறோம். அந்த பத்திரிகையில் நான் பேர் சொல்லலை, நல்ல நண்பர்கள் எனக்கு எல்லாருமே. தனியாக பார்த்தா நாங்கள் நல்லா தான் பேசிக்கிறோம். என்ன எழுவ தெரியல, அது எழுதும் போது தப்பாக எழுதிடுறாங்க. அது நாங்கள் இந்த அஞ்சு பேர் முதல்ல மாட்டினது பாண்டியன், நடிகர் பாண்டியன் மாட்டினான். அவனெல்லாம் சைதாப்பேட்டை கோர்ட்டில் எப்படி கூப்பிட்டு போகணும், ஆஜர்படுத்தணும் ஜட்ஜுக்கு முன்னாடின்றது எங்களுக்கெல்லாம் தெரியும். ரொம்ப சிரமம். அப்புறம் ராமதாசனெல்லாம் மறக்கவே முடியாது. ஏன்னா காவல்துறை என்ன செய்கிறாங்கன்னா ஒரே படியாக அரெஸ்ட் பண்ணி ஆகணும், கூண்டில் நிறுத்தணும்னு நினைக்கிறாங்க. அப்படிலாம் பண்ண காலங்கள் அது ஏதோ ஒன்று. அப்புறமா அது இல்லை நிறுவனமானது. அப்புறமா எங்கள் நடிகர் சங்கத்தில் நான் சரத்குமார் அவர்கள் தலைவராக இருக்கும்போது, நான் செயலாளராக இருக்கும்போது ஒரு அஞ்சாறு பெண்மணிகள் மீது தவறாக போட்டார்கள் செய்தியை. அது நாங்கள் அஸ் நடிகர் சங்கம் நாங்கள் ப்ரொடெக்ட் பண்ணி தானே ஆகணும். ஏன்னா எங்கள் மெம்பர்ஸை நான் விட்டு கொடுக்க வரவில்லை. உடனே நாங்கள் எல்லாரும் போட்டோம். அந்த தொல்லைக்காக இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் கஷ்டப்படுறோம். எங்களுக்கு அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, சரத்குமாருக்கு கவலை இல்லை. ஏன்னா அதனால் அந்த அஞ்சாறு குடும்பம் காப்பாற்றப்பட்டது பாருங்க, அதுதான் முக்கியம். எதுக்கு சொல்கிறேன்னா, இப்பவும் சொல்கிறேன் நான் நான் இன்னைக்கு காலையில் நான் வரும் தினத்தந்தி தான் வாங்கி படிக்கிறேன். தினத்தந்தி பார்க்கும்போது இந்த செய்தி நான் எப்பயுமே சொல்லுவேன், நான் தந்திக்கு அகேன்ஸ்ட் இல்லை, ஓப்பனாக சொல்கிறேன். நான் சினிமாவில் நான் வளர்ந்ததுக்கு காரணமே நடிகர் எம் ஆர் ராதா மகன், என்னுடைய திறமை அதெல்லாம் இருந்தாலும் தினத்தந்தி எனக்கு முக்கியமான காரணம் இல்லையா? நான் எங்கேயுமே சொல்கிறேனே இதை தைரியமா. தயவுசெய்து செய்தியாக்கி இப்படி பண்ணி ஒரு சகோதர தியாகராஜனும் போட்டு கீழே அர்ஜுனையும் போட்டு பாவம். நான் இதை கேட்டேன், சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு ஆர்டர் இருக்கு, பெண்கள் பாதுகாப்புக்காக அந்த சமுதாயத்திலேருந்து யாராவது ஒருத்தர் அந்த கமிட்டியை ஃபார்ம் பண்ணி வைங்கன்னு. அப்போ நடிகர் சங்கத்தில் நான் இருக்கும்போது அந்த ஃபார்ம் பண்ணேன். வாசுகி அம்மா தான் இப்போ தலைவராக இருந்தாங்க விமன்ஸ் விங்கில். அவங்க இதுலேருந்து ஒரு ஆளை கொண்டாந்து போட்டோம் கமிட்டியில். அவங்க சொல்கிறாங்க நீங்கள் அதுக்கப்புறம் கூடவே இல்லை. அதுக்கப்புறம் கூடுறதுக்கு அங்கே நிகழ்ச்சி இல்லையே. நிகழ்ச்சி இருந்தால் தானே கூட முடியும். சும்மானதுக்கு நம்மளா கூட்டிகிட்டு இருக்க முடியுமா? அதே போல் இப்போ நான் அப்புறமா நடிகர் சங்கத்தில் இல்லைன்ற பட்சத்தில் எனக்கு தெரியாது அங்கே என்ன நடக்குதுன்னு. ஆனால் டப்பிங் யூனியன் நான் வந்த உடனே இப்போ சரி உடனே அந்த விங்லேருந்து ஒரு ஆளை போட்டேன். ஏன்னா சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் இருக்குது, பெண்களுக்கு சக மரியாதை தர வேண்டும் என்று டப்பிங் யூனியனில் நான் போட்டிருக்கேன். அது நடந்த ஒரே விஷயம் என்னென்னா, ஒரு பெண்மணி ஏதோ சம்பளம் வரல, அது வரல, இது வரல, வெவ்வேறு மாதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் நான் என்ன செஞ்சேன், நீங்கள் தயவுசெய்து ஏம்மா நீங்கள் டீல் பண்ணி எனக்கு ஒரு முடிவை சொல்லுங்கன்னு சொன்னேன். அப்புறமா அவங்க டீல் பண்ணி எழுதி கொடுத்துருக்காங்க, இது சம்பள பிரச்சனை தானே தவிர மற்ற எந்த விதமான பிரச்சனையும் அல்லன்னு.
ஏன் நான் சொல்கிறேன்னா, நான் சொல்லும் போது சிரிப்பாக இருக்குது, காமெடியாக இருக்குது, அது வேற. நான் என்ன வில்லன் நடிகை ராதாரவின்னு சொன்ன உடனே எல்லாரும் சிரிக்கிறாங்க. அப்படி இல்லை, நான் மனசில் ரொம்ப சிரமத்தோடு சொல்கிறேன். என்னுடைய தொழிலை வைத்து நீங்கள் வந்து வேற எதுவுமே அது சொன்னால் ஈஸியாகிடுமே நினைக்காத. என் தொழிலை வைத்து நினைக்காதீர்கள். தொழிலுக்கு வந்து அவனை பற்றி சொன்னால் உடனே ஜனங்க நம்புவாங்க. நான் தான் சொல்கிறேன், எனக்கு கவலை இல்லை, உன்னை நான் பார்க்க வேண்டிய இடத்துல சந்திச்சிருவேன்னு சொன்னேன். யார் வேணாலும் பண்ணுங்க. இப்போ கூட டப்பிங் யூனியனில் ஒரு மீட்டிங் நடந்துருச்சு. எதிராளி எதிர்கோஷ்டி இருக்கானுங்க இல்லை, இந்த தாசரதியோ யாரோ ஒருத்தர் இருக்கார், ஒரு பேரே சொல்கிறேன் நான். அவன் வந்து அந்த ரெண்டு மூணு பொம்பளைங்களை வச்சுக்கிட்டு அவன் இந்த சாலமன் அவன்லாம் இப்போ இருபத்தி ஆறாம் தேதி அவங்க தீர்ப்பு வருது அவனுங்களுக்கு. அதில் இவங்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டு எப்படியாவது radharavi மேலே ஃப்ரேம் பண்ணணும். ஃப்ரேம் பண்ணால் சொல்லிட்டு போறியா? இதெல்லாம் நான் கவலையே பட மாட்டேன். சொன்னது யாராக இருந்தாலும் நிறுத்தி விடுவேன். டெஃபமேஷன் போட்டு ஆகணும். தியாகராஜன் சொன்னது கரெக்டு, வேறு சொன்ன ஆளை காணான்னு சொல்கிறாரு, தேட வேண்டியதாக இருக்கு. தயவுசெய்து சொல்கிறேன். நான் வர ஏன் பாராட்டினேன்னா, ஆம்பளைக்குன்னு இப்போ பாதுகாப்பே கிடையாதா? அப்போ இவங்ககிட்டலாம் பேசும்போது சொன்னேன், இல்லை இல்லை அந்த அம்மா சொன்னது நான் யார் அவங்க பேரெல்லாம் சொல்லலை, இவங்க கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க அதுக்கு உண்மைதான், அவங்க கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க அது உண்மைதான்னு சொன்னாங்க. சரிங்க, அப்போ நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுறது உண்மைன்னு எடுத்துக்கிறீங்களான்னு கேட்டேன். ஃபஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட்ன்றது முதல்ல சொன்னது அவங்க வந்து ஓகே அவங்க சொல்கிறாங்க, அவங்க தான் அவங்களுடைய எஃப்ஐஆர் கரெக்டு, பிளைன்டிவ் அக்யூஸ்டுன்னு இருக்குது. அது அக்யூஸ்ட் எப்போ போடுவான்? குற்றவாளின்னு ப்ரூவ் பண்ணால் தானே போட முடியும். இது ஒரு வேடிக்கை இல்லையா? அசிங்கமா இல்லையா இது? நான் எதுக்காக சொல்கிறேன்னா, வீம்புக்கு பேரை சொல்லணும்னு சொல்கிறோம். நான் ரெடியாக இருக்கேன், நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா இது இது ஒரு ஸ்டேஜுக்கு வந்து நிற்கும்னு நினைக்கிறேன். இது ஒரு ஸ்டேஜுக்கு வந்து நிற்க மாட்டேது, கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. ஏன் நான் நம்பர் ஒன் ஆட்களை பற்றி ஏதாவது சொல்ல வேண்டியது தானே? பயம், படம் போயிடும், படம் வராதுன்னு, வாய்ப்பு வராதுன்னு. அக்செப்டன்ஸ் இல்லாமல் இந்த கிரைம் நடக்காதியா? அதானே உண்மை. எப்படி பார்த்தாலும் கடைசியில் முடி வரப்போது இதுதான். Without acceptance that's no crime. இந்த கிரைமை பொறுத்த பொறுத்தளவில் இது ஒரு அசிங்கமா இல்லையா? நான் பத்திரிகையில் எவ்வளோ பேர் எனக்கு தெ தெரிஞ்ச நண்பர்கள்லாம் இருக்காங்க, லேடிஸ் இருக்காங்க, எல்லோரும் இருக்காங்க. நேற்று கூட ஒரு டாக்டர் மீட்டிங்கில் நான் ஊர்லேருந்து வந்து ஹைதராபாத்லேருந்து வந்தோடனே ஒரு டாக்டர் மீட்டிங்கு போய் பேசிட்டு தான் வந்தேன். அப்போ வணக்கம் சொன்னேன். அந்த டாக்டர் வந்து she's from a foreign country, அந்த ஹலோன்னு சொல்லிச்சு, கை கொடுத்தது. கொடுப்பீங்கம்மா, அப்புறமா இந்த விரலில் நோன்னாரு சொன்னா நான் என்ன ஆகுறது? இது சொன்னேங்க மேடையில்.
அதனால சொல்கிறேன், முதல்லலாம் நல்ல அக்ரிமெண்ட் ஒன்று போடுவாங்க, நீச்சல் உடையில் வர மாட்டேன், முத்த காட்சியில் நடிக்க மாட்டோம் அப்படிலாம் போடுவாங்க சில கண்டிஷன்ஸ். இப்போ கார்பரேட்டு நான் நடிச்சிட்டு இருக்கேன், இந்த சன் பிக்சர்ஸில் நடித்தேன். அப்போ தான் கார்பரேட்டுடைய அக்ரிமெண்ட் என்னன்னு பார்த்தேன். இவ்வளோ பெருசாக இருக்குது, பைபிள் மாதிரி கொடுத்தாங்க. கையெழுத்து போடுறதுக்கே அதுக்கு ஒரு சம்பளம் தரணும். அப்புறம் தான் நான் சொன்னேன், என்னங்கன்னு நல்லதான் விஷயம் எல்லாம் எழுதியிருக்காங்க. இப்போ அவங்களை எழுத சொன்னேன், இந்த நடிக்கிற லேடி ஆர்டிஸ்ட்டு ஒரு எம்ஓயு போடுங்க, அதில் என்ன எங்கெங்கே தொடலான்னு ஒரு எம்ஓயு போடுங்க, கேஸ் ஆகக்கூடாது பாருங்க. இப்போ நான் காரில் வந்துட்டு இருக்கேன், என்னை பார்த்துட்டு radharavi சார் கை காட்டினாங்க, நானும் கை காட்டுறேன். திடீர்னு காரில் போகும்போதே என்னை வா இப்படி கூப்பிட்டாருன்னா அது என்ன அர்த்தம் தப்பாக போயிடுமா? உடனே எல்லாத்துக்குமே செய்யறதுக்கு பயமாக இருக்குங்கன்னு சொன்னாங்க. நான் பயப்பட மாட்டேன், அங்கேருந்து கையாட்டினா கையாட்டுவேன். ஏன்னா நான் பொதுவாக சொல்லியிருக்கேன், காரில் போகும்போதே டே ராதாரவினாலே திரும்ப மாட்டேன், தலைவரேன்னு சொன்னால் திரும்பிடுவேன். தலைவன்டா radharavi, அதுக்காக சொல்கிறேன், பெருமைக்காக இல்லை. சகோதரர் தியாகராஜனுக்கு இப்படி ஏற்பட்டதுன்னு ஏன் வரோம்னா, நாங்கள்லாம் இருக்கிறோம், துணையாக இருக்கோம், கவலைப்படாதீங்க. arjun சார் கூட கூட சொல்லலான்னு பார்த்தாங்க, எனக்கு கிடைக்கல arjun சார், இல்லைன்னு சொல்லிடுவேன். எல்லாருக்கும் ஃபேமிலி இருக்கு இல்லைங்க, அவனுக்கு பொண்டாட்டி புள்ள பேரன் பேத்தி எல்லாம் இருக்குங்க. அவங்க சொல்கிறாங்க, இல்லை இல்லை அவங்க சொல்றதுல உண்மை இருக்குன்னு. என்ன அவங்க சொல்றதுல உண்மை இருக்குன்னு சொல்கிறீங்க? அப்புறமா விரி விலாவாரியாக பேச ஆரம்பிச்சா தப்பாக போயிடும். தினந்த தந்தி டிவியில் அழகாக கேட்டாப்புல பாண்டே அந்த சகோதரியை, அது நல்ல குழந்தை தான், யாரோ தூண்டி விட்டாங்க போல இருக்காத, பாவம். அதை போய் பலி கடை பார்க்குறாங்க. அந்த குழந்தைய போய் நீ உட்கார வச்சு பாண்டே நல்லா கேட்டார் அவர், கல்யாணத்துக்கு கூப்பிட்டுருக்கியம்மாண்ணா, அது சொல்லுது வந்துட்டாரு போ போன்னு தள்ளின மாதிரி சொல்லுது. அது இப்போ சின்ன குழந்தை அது. நான் கேட்குறேன், காலில் விழுகிறதுக்கு க கழுத்தை பிடிச்சி தள்ளினாங்க, கூப்பிட போகும்போது எப்படி எதை பிடிச்சி தள்ளினாங்க? இன்விடேஷன் கொடுக்கும்போது அப்படியே உடம்பு வச்சு தள்ளினாங்களா? போ போ போய் இன்விடேஷன் கொடுன்னு வீட்டுக்குள்ளே போய் அவங்க வீட்டுக்குள்ளே ஏறி போய் இன்விடேஷன் கொடுக்க தெரியுதில்ல. கல்யாணத்துக்கு வந்ததை விடு, காலில் விழுந்ததை விடு, இதெல்லாம் கேட்க போனால் எல்லாம் செய்யும் பாவம். அது ஏன்னா நல்ல குழந்தைங்க, எங்கள் டப்பிங் யூனியனில் மெம்பராக இருக்கியா அது பாவம். என்ன விஷயம் கட்டம் சரியில்லை போல இருக்கு. இதெல்லாம் ப்ரூவ் பண்ணதுக்கப்புறம் எதை பற்றி பேசினாலும் பரவாயில்ல.
இப்பவும் சொல்கிறேன், அப்போவே சொன்னேன் இந்த மீட்டிங்கில் இந்த இடத்துல, இதெல்லாம் காணாமல் போயிடும், புஷ்ஷுன்னு போயிடும். ஏன்னா எங்கள் எங்கள் டப்பிங் யூனியனில் வச்சுருக்கிறவங்க பேர் வந்து அந்த வாசுகிமா தலைவராக இருந்தாங்க. அப்புறமா வந்து ம மனோன்மணி இப்போ தலைவராக இருந்தாங்க. அவங்க விமென்ஸ் விங் ஒன்று வச்சுருந்தாங்க. நடிகைகளை பற்றி தப்பாக ஒரு பத்திரிகையில் எழுதுனாங்கன்னு உடனே ரேவதி அவர்கள் தலைமை தாங்கி என்னெல்லாம் கூப்பிட்டாங்க, நீங்கள் வரணும். நான் நடிகர் சங்கத்தில் இருந்தேன். நாங்கள்லாம் நேராக போய் அங்கே நின்று போராடி அண்ணன் மாலன் அவர்கள் இருந்தாங்க அந்த பீரியடில். உடனே மாலன் போய் பேசி அந்த கதையை நிறுத்திட்டோம். ஸோ அந்த மாதிரிலாம் எல்லாரும் ஒன்றா இருந்து போராடியதுனால தான் நல்ல வெற்றி வரும். இன்னும் வருது பாருங்க நாளைக்கு நாளைக்கு. ஆனால் பத்திரிக்கையாரங்க உங்கள் கால்